கட்சியில பாரதிய ஜனதா கூட அலைன்ஸ் ஆயிடும். அது admk இப்போ அது மாதிரி தான் எலெக்ஷன் நெருக்கத்துல admk அலைன்ஸ் ஆயிடும் பாரதிய ஜனதா கூட. அதெல்லாம் சும்மா இந்த வெளிய ஸ்டண்ட் அப்படி நெருக்கத்துல பாருங்க, மாற்றமா தான் இருக்கும். அது விட்டு அவர் வழி கிடையாது. தனியா நின்னாதான் தேராது. இவங்க எல்லாம் தனித்தனியா நின்னா திமுக வந்துடும். இவங்க ரெண்டு பாரதிய ஜனதா கூட தான் அலைன்ஸ் சேருவாங்க பாருங்க. அதாவது பயன்படுறவங்க 10 பேரு, பாதிக்கப்படுறவங்க 100 பேரு. பயனாளி 10 பேரு, பாதிக்கப்படுறவங்க 100 பேரு. அதாவது பயன்படுறவங்க 100% பயன்படணும். 90% பாதிக்குது, 10% தான் பெனிஃபிட் ஆகுது. பென்ஷன் கொடுத்தாங்களே, 1000 ரூபாய் இப்ப கொடுத்தாங்களே, முதியோர் எவ்வளவு பேர் பென்ஷன் இல்லாத இருக்கிறான், அதை கொடுத்துட்டு போலாம் பேசாத. பெண்களுக்கு உரிமை எதுக்கு இப்ப கேட்டாங்க? ஜனங்க கேட்டாங்களா உரிமை தொகைன்னு? யாரும் கேட்கல. என்னது கொடுக்குற? ஜனம் இவ்வளவு நாள் வாழலையா? இது வரையிலும் ஒரு டேம் எதனா கட்டிக்கிறியா? வளர்ச்சி நிவாரணம் எதுவுமே கிடையாது, வளர்ச்சியே கிடையாது. ரெண்டு பேருமே சரியில்லைதான். இவங்க வந்தாலும் சரியில்லை, அவங்க வந்தாலும் சரியில்லை. எந்த ஆட்சி வந்தாலும், மாநில கட்சி வந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுசரிச்சு போனாதான் ஸ்டேட் லெவல்ல டெவலப்மெண்ட் பண்ண முடியும். நீ சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுசரிச்சு போனோம்னா நீ டெவலப்மெண்ட் பண்ண முடியாது. சும்மா கத்தினே இருக்கலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். 27 ஸ்டேட்ல நீட் தேர்வு ஒத்துக்கணும், நீ மட்டும் ஒத்துக்கலன்னா எப்படி? அவன் தரமான பொருள் வரணுன்றான், நீ தரம் இல்லாத பொருள்லாம் வரணுன்ற. அவன் தரமான பொருள் வரணுன்றான், என்ன நீ தரம் இல்லாத பொருள் தான் வரணுன்ற. நான் போராட்டம் எடுத்துனே இருந்தா தான் சரி ஜன இவங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு இவங்க நீட் தேர்வு, நீட் தேர்வு எக்ஸாம் எழுதி தானே இருக்கிறாங்க, எழுதி தானே இருக்கிறாங்க. அது எலெக்ஷன் வரல அப்படித்தான் சொல்லி இருப்பாங்க. 10 எலெக்ஷன் போனாலும் அது சொல்லி தான் இருப்பாங்க. நீட் தேர்வுலாம் எடுக்க மாட்டோம், பாரதிய ஜனதா தான் வரும். ஏங்க இவங்ககிட்ட ஒத்துமை கிடையாது. காங்கிரஸ் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் தனித்தனியா புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அதனால காங்கிரஸ் எதிர்கட்சி, கட்சி வெளியே எதிர்கட்சி தான், வாய்ப்பே கிடையாது. கூட்டணி எல்லாம் சும்மா இதெல்லாம் சூற விட்ட மாதிரி இதெல்லாம் இந்தியா கூட்டணி சும்மா பேச்சு. அதெல்லாம் ஒன் மேன் ஆர்மியா இருக்கணும். இது 5 மேன் ஆர்மி. எது இந்தியா கூட்டணி 5 மேன் ஆர்மி, இந்தியா கூட்டணி ஒன் மேன் ஆர்மி, அது பாரதிய ஜனதா ஒன் மேன் ஆர்மி. அதனால பாரதிய ஜனதா தான் வரும். சும்மா இவங்க அரசியல் பண்றதுதான். அரசியல் ஏதாவது நான் உன்னை எதனா சொல்லினே இருந்தா தான் நீ எனக்கு ஓட்டு போடுவ. அதனால நான் மதவாத அரசியல் மதவாத அரசியல் சொல்லினே இருக்கணும் நான். அப்பதான் நீ எனக்கு அப்படிலாம் கிடையாது. அது அதெல்லாம் பண்ற மாதிரி தெரியல. இவங்க சொல்லிக்கிறாங்க அது மாதிரின்ட்டு. நீ பொங்கல் வாழ்த்துல திமுக யாரும் ஏன் வாழ்த்து சொல்றது இல்ல?
ஜென்ரலா கேள்வி, ஒரு இதுவா வேணாம். ஏன் வாழ்த்து சொல்ல வேண்டியது தானே? ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேற? தப்பு தானே அது? அதெல்லாம் செய்யணும், செய்ய மாட்டீங்களா?